Hello viewers, welcome to my channel. வாங்க இப்போது Upma Vadai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மீதமான கோதுமை ரவை உப்புமா இருக்குது இல்லைங்களா, அதிலிருந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கொஞ்சம் கோதுமை ரவை உப்புமா மிச்சமானதை எடுத்து வச்சுருக்கேன். அதில் இருக்கிற அந்த மிளகாய் தக்காளி எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து இது கூட வந்து ஒரு கப் கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. உங்களுக்கு உப்புமா எவ்வளோ மீதமாயிருக்கோ அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் அதுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கிறேன். பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன், நான் அதையும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. இப்போ கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், நான் அதையும் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். குழந்தைங்க இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க, செஞ்சு கொடுத்து பாருங்கள். இப்போ வந்து உப்பு வந்து அந்த மாவுக்கு தேவையானது சேர்த்தா போதும். ஏன்னா உப்புமாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும் இல்லைங்களா, அதனால் அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து தண்ணி தேவைப்படாது, உப்புமாலேயே ஈரப்பதம் இருக்கிறதுனால தண்ணி தேவைப்படாது. ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்குங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. உங்களுக்கு பிசையும் போதே தெரியும் தண்ணி தேவைப்படுமா படாதான்னு. இந்த மாதிரி மாவு வந்து இந்த அளவுக்கு வரணும். கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. நம்ம இதை வந்து நீ சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா தனித்தனியாக போட்டு எடுத்துக்கணும், சின்ன சின்னதாக. உப்புமா வச்சு செஞ்சதுன்னே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். நீ உப்புமா மீதமாயிடுச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சுருங்க.
உப்புமா பிடிக்காதவங்க கூட இந்த வடையை விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வர அளவுக்கு சுட்டு எடுத்துக்குங்க. நம்ம இந்த வடையை எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சுவையான Upma Vadai ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.